புதிய ஏற்பாட்டில் இந்த தீட்டெல்லாம் இருக்கா, எல்லாம் சிலுவையில கர்த்தர் சுமந்துட்டான்னு சொல்ல முடியாது. துணிகரமான பேச்சு அதெல்லாம். நீங்கள் அவர் நடுவிலிருந்து பிரிந்து வர வேண்டும். முடியுமா? சொந்த ஜனத்தை விட்டு, சொந்த தேசத்தை விட்டு, சொந்த இனத்தை விட்டு நான் காட்டுகிற தேசத்துக்கு நீ போ, விட்டு வெளியே வா, தேசத்தை விட்டு வெளியே வா. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அவன் புறப்பட்டு வர வர முடியல. பதினோராவது அதிகாரத்தில் கூப்பிட்டதில்லை. வா என்று அழைக்கிறார், வர முடியவில்லை. பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் போ என்று சொல்லுகிறார், போய் விடுகிறான். தேசத்தை விட்டு, இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு, எல்லாத்தையும் விட்டு போகிறான். கையில பிடித்து கொண்டு போன அந்த லோத்து பின்னாலே பெரிய முள்ளா காணப்படுகிறான். சொந்தம், பந்தம், ரத்தம், மாம்சம், எலும்பு, இதில் எல்லாம் மறுரூபம் வேணும். எசேக்கியேல வாசிக்க, நான் ஆவி அனுப்புகிறேன், செத்த எலும்புகள் எல்லாம் அப்படியே உயிரடையும், தோலை கொடுக்கிறேன், சதையை கொடுக்கிற, ரத்தத்தை கொடுக்கிற, நரம்புகளை கொடுக்கிற, மறுபடியும் உயிர்த்து எழுந்து நீ என்ன செய்யற? தீர்க்கதரிசனம் உரைக்கிற, புது சிருஷ்டின் ஆசீர்வாதத்தை சொல்லுகிற. உங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் வேணும். ஆனால் சொந்த எலும்பும் ரத்தமும் தசையிலிருந்து நீங்கள் வெளியே வருகிற அனுபவம் என்றால், சொந்த பந்தங்கள், உங்களை கரைப்படுத்துகிற உறவுகள், உங்களை குற்றப்படுத்துகிற உறவுகள் தான் உங்களுக்கு பகையிலே இருப்பாங்க. உங்களை கரைப்படுத்துகிறது தெரியாமல் அன்பு பாராட்டி கொண்டிருப்பாங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை உண்டு பண்ணுகிற உறவுகள் இருக்கும். அந்த அந்த தலைப்பை எடுத்தாலே வீடு ரணகலமாயிடும். தேவையில்லாத சண்டை மனைவி மனைவியும் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கணவனும் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதில் நடுவில் கர்த்தருடைய குடும்பமாகவும் இது காணப்படும். அறிவு இல்லாமல் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லுகிறது இதுதான். யாரோ ஒரு மூணாவது நபருக்காக நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டு குடும்பத்தில் என்ன நடக்கிறது, பெரிய ஒரு கொந்தளிப்பு காணப்படுகிறது. இதனால என்ன நடக்கிறது? அந்நிய நுகத்தை நீங்க உற்சாகப்படுத்துகிறீங்க. இந்த ஒரு பாவியான மனுஷன் பெரிய நன்மைகளை கெடுத்து போடுகிறான். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இந்த லோத்து என்ற ஒரு மனுஷன் வந்து வீண் அலைச்சலுக்குள்ளே ஆபிரகாமை நடத்தி அவன் போய் சோதோம் கொமோரா வீட்டில் போய் தனி குடித்தனம் பண்ணி எல்லாம் சொந்த இஷ்டப்படி செய்வாங்க. நீங்க எதுக்கெல்லாம் ரொம்ப பாரப்பட்டு நீங்க வீட்டில் பிரச்சனை பண்ணுகிறீர்களோ, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக போகிறீர்களோ, தேவன் சில காரியத்தை கண்டுக்காம கண்டுக்காமல் இருக்கிறதை போல் இருக்கும். ஆனால் உன்னுடைய காரியங்களே தேவையில்லாத அலைச்சல் வரும். அந்த ஒரு நபருக்காக நீங்கள் அலைய வேண்டியது இருக்கும். விடவும் முடியலையா. இதெல்லாம் கர்த்தர் இந்த லிஸ்ட்ல வைக்க மாட்டார். அவன் ரட்சிக்கப்படணும், அவன் பட்சிக்கப்படுவான்னு தெரிஞ்சுதான் கர்த்தர் அவனோட சேராதேன்னு சொல்றது. தேவனை காட்டிலும் சில சமயத்தில் ஞானமுள்ளவர்களாக போய் விடுவோம். நான் என்ன கர்த்தர் சொன்னாலும் கேட்குறேன், நான் கர்த்தருக்கு கீழ்ப்படிய விரும்புகிறேன் அப்படியெல்லாம் சொன்னாலும் இந்த கரை படுத்துகிற உறவு, குற்றப்படுத்துகிற உறவு உனக்கு பகையாளி அல்லது பங்காளி அல்லது அது நீங்கள் தூரம் வச்சிருப்பீங்க. ஆனால் கரைப்படுத்துகிற உறவுகள் இருக்கும். உன் தேவ பக்தி அவலட்சணமாக்குகிறதுக்கு ஒரு உறவு முறைகள் இருக்கும். சொந்த ஜனங்கள் இருப்பாங்க. அந்த இடத்துல தான் தாய்க்கும் மகளுக்கும் நடுவில் கர்த்தர் அக்கினியை போட வந்தார்.